தமிழக அரசே கூட்டுறவுத்துறை வழங்கிடுக, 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 வழங்கிடுக. தனித்துறை வழங்கிடுக. பொட்டலமூரை வழங்கிடுக.
தேர்தல் வாக்குறுதிப்படி ரேஷன் கடைகளுக்கு தனித்துறை உருவாக்க வேண்டும், ரேஷன் கடைகளுடன் இணைப்பில் உள்ள புளூடூத் குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ரேஷன் கடை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விடியா திமுக ஃபெயிலியர் மாடல் ஆட்சியில் அரசு ஊழியர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராட வேண்டிய அவலம். தமிழ்நாடு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் ரேஷன் கடை பணியாளர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்களுடைய கோரிக்கையை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். அப்போது தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் தினேஷ்குமார் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தேர்தல் வாக்குறுதி அளித்தபடி முதலமைச்சர் தங்களுக்கென்று அனைத்து ரேஷன் கடைகளையும் ஒன்றிணைத்து தனித்துறை ஒன்றை உருவாக்க வேண்டும், சம்பள உயர்வு வழங்க வேண்டும், துறை சார்ந்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள தாயுமானவர் திட்டத்தில் உள்ள சிக்கல்களை களைய வேண்டும், அனைத்து ரேஷன் கடைகளிலும் கழிப்பறை வசதியை கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெறுவதாகவும், தங்களுடைய கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்றித் தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். உடன் மாநில தலைவர் ராஜேந்திரன், மாநில பொருளாளர் சதாசிவம் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக இன்று ராஜரத்னம் ஸ்டேடியத்திலே பல்வேறு துறைகளின் கீழ் இயங்கக்கூடிய ரேஷன் கடைகளை ஒரு துறையின் கீழ் கொண்டு வருவதாக திமுக அரசு தேர்தல் வாக்குறுதி அளித்தது. அந்த வாக்குறுதி இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. சொல்லாததை செய்யும் மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னதை ஏன் செய்யவில்லை என்பது பணியாளர்களிடத்தே மிகுந்த கொந்தளிப்பாக உள்ளது. ஆட்சி முடிய இன்னும் ஒரு 8 மாதம் இருக்கக்கூடிய நிலையில் ரேஷன் கடை பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்றும், ரேஷன் கடைகளிலே POS Bluetooth கருவி இணைப்பில் உள்ள சிக்கல்களை களைய வேண்டும் என்றும், தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் கழிப்பறை வசதியை மேற்கொள்ள வேண்டும், அயல் பணி பணி பரவலுக்கு நிரந்தரமாக மண்டல இணைப்பதிவாளர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. மேலும் துறை சார்ந்து அறிவிக்கப்படும் திட்டங்கள் அனைத்தும் திட்டமிடலோடு உறுதியாக செயல்படுத்த வேண்டும். தற்போது தாயுமானவர் திட்டம் பொதுமக்களுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். அதில் உள்ள சிக்கல்களை எல்லாம் களைய கூட்டுறவுத்துறை கூடுதல் பதிவாளர் மற்றும் பதிவாளர் அவர்களிடத்திலே எங்கள் சங்கத்தின் சார்பாக அந்த திட்டம் மேல்மேலும் வளர்ச்சி அடைய உண்டான ஆலோசனைகளை வழங்கியுள்ளோம். அவர்களும் அதை செய்து தருவதாக சொல்லியுள்ளார்கள். தமிழகம் முழுவதும் ஒரே நாடு ஒரே கார்டு மூலம் ரேஷன் கடைகளில் பெயர்வு விற்பனை மூலம் பில் பட்டியலிடப்படுகிறது. அதாவது வெளியூர் கார்டுகளுக்கு ரேஷன் கடையில் பில் போடப்படுகிறது. அந்த பில் போடுவதற்கு எந்த விதமான ஊக்கத்தொகையும் அரசு சார்பாக வழங்கப்படுவதில்லை. எனவே வெளியூர் கார்டுகளுக்கு பில் போடும் ஒரு அட்டைக்கு ரூபாய் 10 ஊக்கத்தொகையாக வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டு, ஏற்கனவே ரேஷன் கார்டு சிறப்பு திட்டங்களுக்கு ரேஷன் கார்டு ஒன்றுக்கு 50 பைசா என்பார்கள். அந்த 50 பைசா என்பதை மாற்றி சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தும் போது ரேஷன் கடை பணியாளர்களுக்கு கார்டு ஒன்றுக்கு ரூபாய் 5 வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டமானது இங்கு நடைபெற்று வருகிறது. ப. தினேஷ்குமார், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம்.
தமிழகத்தினுடைய தலைநகரம் சென்னையில் தமிழகம் முழுவதும் வந்து வருகை சந்திக்கக்கூடிய ரேஷன் கடை பணியாளர்கள் உரத்த குரலில் இங்கே முழக்கமிட்டு கொடுக்கக்கூடிய கோரிக்கை தங்களுக்கு தனித்துறை வேண்டும் என்பது. இன்றைய தினம் ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய அரசு தேர்தலை சந்தித்து மக்களிடத்திலே வாக்கு கேட்கின்ற பொழுது, தொழிலாளர்களிடத்திலே வாக்கு கேட்கின்ற பொழுது அவர்கள் தந்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதியில் ரேஷன் கடை பணியாளர்களுக்கு தனித்துறை அமைக்கப்படும் என்று அவர்களாகவே கூறியிருக்கிறார்கள்.
நம்ம போராட்டத்துக்கு வரணும், எங்களை பார்க்கணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அவர் வந்து செக்ரட்டரியேட்ல மீட்டிங் இருக்கு, கொஞ்ச நேரத்துல வரேன் இல்லை அப்படின்ற தகவல் சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து பேச்சுவார்த்தையின் முடிவுகள் அறிவிக்கப்படும். இப்போ வந்து நம்ம எல்லாரும் இங்க எதுக்கு வந்தோம் அப்படின்னா, ஊதியம், தனித்துறை, நம்ம வாழ்வாதார கோரிக்கைக்காக வந்திருக்கிறோம். நாங்க அங்க அரசாங்கம் வந்து சொல்றாங்க 3000 பேருக்கு மேல அங்க போராட்டத்துல காத்துன்னு இருக்காங்கன்னு. நாங்க போயிட்டு வரோம், ஒருத்தர் கூட சேர்ல உட்காரல.
பீச்சுக்கு போயிட்டு இருக்காங்க. பீச்சுக்கு.
இப்படி
தினேஷ்குமாரும் கேட்கல, ஐயா ராஜேந்திர சார் கேட்கல. நீ தான் வந்து அண்ணா அறிவாலயத்துல படிச்ச 236 தனித்துறை கூட்டுத்துறை கொடுக்குறேன்னு தனியா கொடுக்குற உங்களுக்குன்னு நாங்க கேட்கல, நீ தான் எங்களுக்கு சொன்ன. ஆனா நீங்க ஏமாத்துற. ஆனா எங்க கிட்ட ஆயுதம் இருக்குது. மகாபாரதத்துல சொன்ன மாதிரி அர்ஜுனன் கிட்ட வில்லு இருக்கு.
நீ பேசிதான் ஆகணும்னு. நான் பேசுற பாது வரும்பா அப்படின்னேன். இருந்தாலும் பேசுங்க அப்படின்னாங்க. இந்த சங்கத்துக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் இது புதுசு. ஆனால் நான் புதுசு இல்லை, நான் இதுக்கு முன்னே டிஏக்கு வந்திருக்கேன். எங்கள் திருவள்ளூர் மாவட்டம் புதுசு. நம்முடைய கோயம்புத்தூரின் சிங்கம் ஐயா ராஜேந்திரன் அவர்களே மாநில தலைவர் வருக என்று என்னுடைய இந்த ஸ்டேடியத்தை விட்டு போக போறதில்லை. எங்க தனித்துறையால தான் அவங்க அவங்க கிராமத்துக்கு போக போறோம். அடுத்தபடியாக ஊதியம், அட பாவிங்களா, 6250 ரூபா சம்பளம் கொடுத்து எப்படா அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும்? ஒரு சொக்கா பேண்ட் துவைக்கிறதுக்கே எனக்கு 40 ரூபாய் ஆகுது. என்ன, ஒரு சொக்கா பேண்ட் துவைக்கிறதுக்கே எனக்கு 40 ரூபா ஆகுது. ஒரு சேல்ஸ்மேன் எங்க கிட்ட மூணு பேர் வந்துக்கிறான். மூணு மாணவர் அறியாத பசங்க வந்துக்கிறாங்க. அந்த மூணு மாணவரும் ஒரு பெட்ரோல் போட்டுன்னு போறது.